ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. திருச்சி போத்தீஸில் மேலே 4வது மாடியில் சூப்பர் மார்க்கெட் வந்து 8வது வருஷம் ஆண்டு விழாவை முன்னிட்டு குலுக்கல் முறையில் நிறைய ப்ரைஸ் தராங்க. நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு வந்து கூப்பன் தராங்க. அந்த கூப்பனை வந்து ஃபில் பண்ணி அங்கே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு பொங்கல் டைமில் குலுக்கல் முறையில் நமக்கு ப்ரைஸ் தராங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டிவி, ரெண்டாவது கிரைண்டரு, மூணாவது மிக்சி, நாலாவது இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸு, அப்புறம் வந்து கெட்டில். 2000 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கி இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஆஃபர் ரேட்டில் உங்களுக்கு நிறைய பொருள்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து அங்கே லிஃப்ட்டு பக்கத்துலேயே அங்கங்கே உங்களுக்கு ஒட்டியிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்கம்மா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். Welcome to my channel Haridhanya vlogs. இப்போ பாருங்கள், நம்ம இந்த போத்தீஸ் சூப்பர் மார்க்கெட்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. நிறைய ஆஃபர் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அது வீடியோ எடுத்து உங்களுக்கு போடலான்னு போட்டிருக்கேன். இந்த அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா பிளாஸ்டிக்கில், அதெல்லாம் பார்த்திங்கன்னாம்மா உங்களுக்கு 99 ரூபா தான். 99 ரூபாய்க்கு பிளாஸ்டிக்கில் இருக்குது. நம்ம அது வந்து நிறைய இதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாமா அது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பாக்ஸு 99 ரூபா தான் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா பெரிய பாக்ஸு, சின்ன பாக்ஸு 4, அது பார்த்திங்கன்னா அதுவும் 99 ரூபா. அப்புறம் 49 ரூபாய்க்கு 3 பாக்ஸு, 3 டப்பா உள்ளதும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 99 ரூபா. சூப்பராக இருக்குமா. குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நமக்கு 5 பாக்ஸுமே 99 ரூபாய்க்கு கிடைக்கிது. இதெல்லாம் பாருங்கள், 49 ரூபா தான். 3 டப்பா, 3 பாக்ஸ் இருக்குது. மூணுமே வந்து நமக்கு 49 ரூபா தான் இந்த டப்பா. இது மாதிரி நிறைய போட்டு வச்சுருக்காங்கம்மா. இது பாருங்கள், இதுவுமே வந்து அதான் 129 ரூபாம்மா. அது 3 டப்பாம்மா, உள்ள உள்ள 3 வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நம்ம ஏதாச்சும் ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். 219 ரூபாய்க்கு நல்லா பிடியெல்லாம் கொடுத்து நல்லாவே ஸ்டோரேஜ் பாக்ஸ் நல்லா அழுத்தமாக நல்லா இருக்குமா. இது பார்த்திங்கன்னா 3 பீஸ் இருக்குமா, 49 ரூபா தாம்மா. இந்த டப்பாவும் நம்ம டபர்வேர் டப்பா மாதிரி இருக்குது. 3 பீஸ் இப்போ வச்சுருக்காங்க, 49 ரூபா தான். சூப்பராக இருக்குமா. குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பீஸ் தான்மா. இது 60 ரூபா போட்டிருக்காங்க. நல்லா வந்து நம்ம மாவெல்லாம் ஆட்டி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு மாவு போட்டு வச்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கலர் பாருங்கள், எல்லா கலர்லேயும் உங்களுக்கு 60 ரூபாய்க்கு அது ஒரு பீஸு. இதெல்லாம் பாருங்கம்மா, 89 ரூபாம்மா, 2 பீஸ்மா. அது இதுவும் ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி தான் நமக்கு இருக்குது. இது 2 பீஸ் வந்து 89 ரூபா போட்டிருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இது 99 ரூபாய்க்கு 3 பீஸ்மா. இது 3 டப்பா அப்படியே வந்து நமக்கு 99 ரூபா தான். இது பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. 89 ரூபாய்க்கு 2 பீஸ். இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
இது பார்த்திங்கன்னா 359 ரூபாம்மா, 3 பீஸ்மா. நல்ல ஒரு மூடி போட்டு நமக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சின்ன சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸு, மூணுமே வந்து நல்லா இருக்குதுமா. மூணுமே பார்த்திங்கன்னா 359 ரூபா. நல்லாவே ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதுலேயே இன்னும் கொஞ்சம் பெருசு வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு 3 பீஸ் கொடுக்குறாங்கம்மா. சூப்பராக இருக்குதுமா. 359 ரூபா தான் அதுவும். இதுவுமே பார்த்திங்கன்னா 3 பீஸு, பெரிய பீஸ் 1, சின்ன பீஸு 2, 79 ரூபா. இல்லை மூணுமே ஒரே சைஸில் தாம்மா இருக்குது. ஒரே சைஸ் தான் இருக்குது. மூணுமே பெருசாக இருக்குது. இது பாருங்கம்மா, 4 பீஸ் 89 ரூபா தாம்மா, 4 பீஸு. இதுவுமே சூப்பராக இருந்துச்சுமா. நம்ம குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, இதெல்லாம் உங்களுக்கு போட்டால் உங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக இதெல்லாமே நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேம்மா. உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா 3 பீஸுமா. இது அப்படியே 3 பீஸ் ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். 99 ரூபா தாம்மா இது. 3 பீஸுமே இது உள்ளே உள்ளே வச்சுருக்காங்க பாக்ஸ் பாக்ஸாக. மூணுமே பார்த்திங்கன்னா 99 ரூபா. இது பார்த்திங்கன்னா 279 ரூபாம்மா இது. இது பெருசாக இருக்குது நமக்கு. ஒரே பீஸ் தான் பெருசாக இருக்குது. இது பாருங்கம்மா, நம்ம அரிசியெல்லாம் கொட்டி வச்சுக்கிற மாதிரி டப்பா பார்த்திங்கன்னா 229 ரூபாய்க்கு நல்லாவே இருக்குமா, ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கும் நமக்கு சைடில் வந்து பிடியெல்லாம் கொடுத்து சூப்பராக இருந்துச்சு. 229 ரூபாய்க்கு குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. இன்னொன்று பெருசு, அதை விட பெருசு, அது பார்த்திங்கன்னா 269 ரூபா. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாம் பாருங்கள், நமக்கு வந்து பேக் அதை கூட பேக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் போட்டிருக்காங்க. 319ல் ஒன்று, இதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டிக்கும் அந்த இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் போட்டிருக்காங்க. 249க்கு ஒன்று போட்டிருக்காங்க. இது பாருங்கம்மா, இது வந்து டப்பா சும்மா மூடி போட்டு நம்ம ஸ்டோரேஜ் டப்பா மாதிரி வச்சுருக்காங்கம்மா. சூப்பராக இருந்துச்சுமா இதுவுமே. அதெல்லாம் அது வந்து 98 ரூபாம்மா இதுக்கு முன்னாடி காமிச்சது. இது பார்த்திங்கன்னா மூடி போட்டதுமா, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும் உங்களுக்கு, 3 லேயராக இருக்குது. அது வந்து உங்களுக்கு 109 ரூபாம்மா அது.
சூப்பராக இருந்துச்சுமா. இதுவுமே உங்களுக்கு நல்லாவே உள்ளே வைக்கலாம். பாக்ஸில் வந்து எதாவது போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மில்டன்லாம் பார்த்திங்கன்னா 50% ஆஃபர் கொடுத்துருக்காங்கம்மா. இதெல்லாம் காய் வடிகட்டுறதெல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. 40 ரூபா அந்த மாதிரி தான் உங்களுக்கு 40, 45 ரூபா அந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுருக்காங்க. எல்லாமே இது வந்து காய் அலசுறது தாம்மா இதெல்லாமே. இதெல்லாம் கூட பாருங்கள், நம்ம மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற மாதிரி இருக்குது, இல்லை மாவு எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் கூட உங்களுக்கு கம்மியாக தாம்மா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நமக்கு ஏதாச்சும் மாத்திரை அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இது பாருங்கம்மா, 109 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த மூடி போட்டது நல்லாவே இருக்குமா, சூப்பராக இருக்குது. 109 ரூபாய்க்கு நமக்கு அது நல்லா இருக்குது. குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாத்திரை போடுறது வந்து 199 ரூபாமா. அது 99 ரூபாய்க்கு அது வச்சுருக்காங்க, 199 ரூபாய்க்கு. இது பாருங்கம்மா, அப்படியே வந்து உங்களுக்கு 6 பீஸுமா. இது 6 பீஸ் போட்டிருக்காங்க. 199 ரூபாமா அதுவுமே. இது பாருங்கம்மா, 3 பேஸ்கெட் மாதிரி இருக்குது, குட்டி குட்டி பேஸ்கெட் மாதிரி. சும்மா நம்ம பூண்டு வெங்காயம் நம்ம எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். 149 ரூபா அது. இது ஹாட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. மில்டன்லாம் பார்த்திங்கன்னா மில்டனில் வந்து உங்களுக்கு பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் 50% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஹாட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா 169, ஃபுல்லாகவே உள்ள ஸ்டீலில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 249. இது 449 இருக்கிறது 2 பாக்ஸுமா, ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 449 கொடுக்குறாங்க. டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இவங்க 699 ரூபான்னு போட்டிருக்கிறது 2 ஹாட் பாக்ஸு, ஒன்று பெருசு ஒன்று சின்னது ஒன்று. நிறைய இந்த மாதிரி குவாலிட்டி நிறைய நிறைய குவாலிட்டியில் நிறைய டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்கம்மா. திருச்சி போத்தீஸில் 4வது மாடியில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதன்கிழமையில் வந்து காய்கறி சந்தை போடுறாங்களாம், அதுவும் நான் உங்களுக்கு முடிஞ்சால் எடுத்து நான் போடுறேன். நான் இந்த ஆஃபரெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கூப்பன் வாங்குறதுக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ்க்கும் கூப்பன் தராங்க, இதுக்கும் கூப்பன் தராங்க. சாரீஸ்க்கு வேறு மாதிரி, இதுக்கு வேறு மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், 50% ஆஃபர் கொடுக்குறாங்க நமக்கு. இதெல்லாமே மில்டன் கம்பெனி டப்பாங்கம்மா. இதெல்லாமே அதில் இருக்கிற ரேட்டிலேருந்து 50% ஆஃபரு. சூப்பராக இருக்குது, இதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கூடையெல்லாம் பாருங்கள், எல்லா ஷேப்லேயும் எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. வெறும் 99 ரூபா தாம்மா. காய்கறி அலசலாம், பழம் வச்சுக்கலாம், நம்ம எதுவாக போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பூவெல்லாம் கூட போட்டு நம்ம வச்சுக்கிறதுக்கு. எவ்வளோ என்னென்ன டிசைனில் இருக்குது பாருங்களேன். எல்லா டிசைனுமே உங்களுக்கு 3 கூட வந்து உங்களுக்கு 99 ரூபா தாம்மா இது. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய உங்களுக்கு நான் போடுறேன். இது பாருங்கள், தேங்காய் துருவுறது. இதுவுமே 99 ரூபா தான் போட்டுருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம குட்டி சேர்மா 149 ரூபா. 149 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு நிறைய அந்த சைடில் வச்சுருக்காங்க பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.